வணக்கம் and welcome back to my channel. இன்னைக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ போடணும்னு ரொம்ப நாள் நினைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நிறைய பேர் என்னோட மாற்றுத்திறனாளிகள் சலுகைகள், அதாவது மத்திய அரசு கொடுக்குற சலுகைகள் பத்தி நிறைய வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதை வச்சு நிறைய Doubts வந்துகிட்டே இருந்தது. ஸோ அதுக்கு நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருந்தேன். இருந்தாலும் நான் நினைச்சேன், ஓகே அது ஒரு வீடியோ மூலமா சொன்னா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைச்சு தான் போடுறேன். ஸோ இந்த வீடியோ எது பத்தி ஸ்பெஷலான்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஜிஎஸ்டி வந்து மாறி இருக்கு, ஜிஎஸ்டி வந்து குறைஞ்சிருக்கு. இந்த செப்டம்பர் 22லேருந்து ஜிஎஸ்டி குறையுது காருக்கெல்லாம். ஸோ அதெல்லாம் நம்மளுக்கு வருமானு நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க. அதே மாதிரி License வாங்குறது பத்தி நிறைய Doubts இருக்கு, ஆர்டிஓல நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. அதே மாதிரி இன்சூரன்ஸ் 50% டிஸ்கவுண்ட்னு சொன்னதும் அதுலயும் நிறைய Doubts வந்துட்டே இருந்தது. அதே மாதிரி Railway Pass வாங்குறதும் இருக்கட்டும். ஸோ நிறைய நம்ம வந்து அரசு சலுகைகள் பத்தி நான் வீடியோ தெளிவாக போட்டிருந்தாலும் அதில் அடிஷ்னலாக நிறைய டவுட் வந்தது. ஸோ அந்த டவுட் எல்லாம் சேர்த்து இந்த வீடியோவில் கிளியர் பண்ணலாம்னு சொல்லி தான் ஒரு நான் வீடியோ போடுறேன். ஸோ இதில் வந்து நம்ம குவிக்காக பார்த்துருவோம் என்னென்ன Doubts இருந்ததுன்னு. ஓகேவா? ஸோ இது பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி என்னோட வீடியோஸ் ஜிஎஸ்டி பற்றி போட்டிருக்கேன், ரோட் டேக்ஸ் பற்றி போட்டிருக்கேன், சாலை வரி, ஜிஎஸ்டியில் எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி கிடைக்கிறதுன்னு போட்டிருக்கேன், எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுறது, ஃபாஸ்ட் டேக் எப்படி அப்ளை பண்ணுறது. அதே மாதிரி இன்சூரன்ஸ்னு வந்து 50% சொல்லியிருந்தேன். அது நிறைய பேர் என்ன நினைச்சிட்டாங்கன்னா டோட்டலாகவே 50% கிடைக்கணும். ஆனால் இந்த வீடியோ போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ்லேயே நிறைய பேர் வாங்கியிருக்கவங்களுக்கு இப்போ ஓரளவுக்கு நிறைய பேருக்கு தெரியுது 50% எதுல வரும்னு. ஓன் டேமேஜ்னு ஒன்று இருக்கு, அப்புறம் வந்து தேர்ட் பார்ட்டின்னு இருக்கு. ஸோ ரெண்டு கேட்டகரியில வந்து ஓன் டேமேஜ்க்கு வந்து சொந்தமா ஏதாச்சும் அடிபட்டதுன்னா நம்மளுக்கு ஸோ அந்த இதுக்கு வந்து இன்சூரன்ஸ் அமௌண்ட்ல வந்து 50% குறைச்சிருவாங்க. ஸோ அந்த இது பத்தி இந்த வீடியோல போட்டிருக்கேன். ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா road tax exemption owned by, அதாவது கார் வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்து ஓன் பண்ணியிருக்கீங்க, ஆனால் ஓட்ட மாட்டீங்க, டிரைவரை வச்சு தான் ஓட்டுவீங்க, எந்த விதமான மாடிஃபிகேஷனும் மாற்றமும் அந்த வண்டியில செய்யாம இருக்கிறதுனா என்ன பண்ணும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். நிறைய பேர் இப்போ வந்து வண்டியை வந்து மாடிஃபை பண்ணாமலே ஓட்டலாம், 2 வீலரும் ஆச்சும் 4 வீலரும் நிறைய பேர் வந்து ஓட்டுறதுக்கு வந்திருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேர் வாங்கவும் செய்யறாங்க வண்டி. அது வாங்க முடியுது, ஆனா என்னால ஓட்ட முடியாது, நான் டிரைவர் வச்சு ஓட்டிக்கிறேன், இல்ல சொந்தக்காரங்க வச்சு ஓட்டிக்கிறேன், யாராச்சும் தெரிஞ்சவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மாதிரி இருக்கவங்களுக்கும் இது எப்படி சலுகை வாங்குறதுன்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோல ஃபுல்லா போட்டிருக்கேன். ஸோ இதுல போய் பார்க்கலாம். அதே மாதிரி டிசேபிலிட்டி கார்டு மெயினா எல்லாத்துக்குமே தேவை வந்து unique disability ID card, UDID card இப்போ எல்லாருக்கும் தெரியுது அது. ஸோ அந்த கார்டை நீங்க வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கணும். அது எப்படி அப்ளை பண்றதுன்னு நான் இங்க சொல்லியிருக்கேன். அது வந்து நீங்க கலெக்டரேட்ல போயிட்டு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரேட்ல மாற்றுத்திறனாளிகள்னு ஒரு ஆஃபீஸ் இருக்கும், அந்த ஆஃபீஸ்ல போய் நீங்க கேட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ அது மாதிரி பாத்தீங்கன்னா Railway Pass எப்படி அப்ளை பண்றதுன்னு போட்டிருக்கேன். ஸோ அதுவும் வந்து இப்போ ஆன்லைன், முன்னாடி வந்து கொஞ்சம் இடத்துக்கு தான் இருந்தது, இப்போ ஃபுல்லா இந்தியா பூரா எங்கேருந்தும் நீங்க வந்து ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். நீங்க வந்து உங்க ஏரியால வந்து உங்க ஸ்டேஷன்ல வந்து டிஆர்எம் ஆஃபீஸ் இருக்காது. ஸோ 4-5 ரயில்வே ஸ்டேஷன் சேர்த்து ஒரு டிஆர்எம் ஆஃபீஸ் இருக்கும். திருச்சியில இருக்கும், தஞ்சாவூர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில இருக்கும். மெயின் பெரிய பெரிய சிட்டிஸ்ல எல்லாம் டிஆர்எம் ஆஃபீஸ்ன்னு இருக்கும். அங்கதான் இதெல்லாம் பண்றாங்க. ஸோ அங்க நீங்க கொரியர் பண்ணணும், இல்லை நேரா போய் கூட கொடுத்துக்கலாம், இல்லை ஸ்பீட் போஸ்ட்ல அனுப்பினா அவங்க வந்து உங்களுக்கு பாஸ் அனுப்பிடுவாங்க. லேர்னர்ஸ் லைசன்ஸை எப்படி வாங்குறது அப்படின்ட்டுன்னு, ஓட்டுநர் உரிமம். ஸோ அதே மாதிரி நீங்கள் ஆன்லைனில் எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுறது, அரசு இது அதிகாரிகளுக்கெல்லாம் எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுறதுன்னு கூட நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ அதுக்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, எனக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, அதெல்லாம் எனக்கு டைம் இருக்காது. நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு இ சேவை மையத்தில் இல்லை கவர்மெண்ட் இது இன்டர்நெட் சென்டர்ல போயிட்டு அவங்கள்ட்ட இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு இது மாதிரி புகார் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அவங்களே உங்களுக்கு வந்து புகாரை வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஆன்லைன்ல நீங்க போடலாம். ஓகேவா? இப்போ வந்து அடுத்தது நம்ம மெயினான டாபிக் போயிடுவோம். ஸோ இதான் என்னோட வீடியோஸ் எல்லாமே இருக்கு. கிட்டத்தட்ட 11 வீடியோஸ் போட்டிருக்கேன். மாற்றுத்திறனாளிக்கு உபயோகமானது 11 வீடியோஸ் இருக்கு. ஸோ இதை பார்த்து நீங்க வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் பண்ணிக்கலாம். இதை பார்த்து நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. ஸோ நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச யாராச்சும் உங்க சொந்தத்துல உங்க ஃப்ரெண்ட்ஸ்ல யாராச்சும் மாற்றுத்திறனாளிகள் இல்லை நீங்க ஏதாச்சும் ஒரு சங்கத்துல குழுல இருந்தீங்கன்னா அவங்களுக்கும் நீங்க வந்து இதை ஃபார்வர்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றது என்னன்னு பாத்தீங்கன்னா TELEGRAM சேனல் நான் ஒன்று வச்சிருக்கேன். ஸோ இதுவும் வந்து நான் ஒரு சர்வீஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சேனல்ல, TELEGRAM சேனல்ல உங்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு விஷயம்னா என்னென்ன இருக்கோ எல்லாமே இந்த TELEGRAM சேனல்ல இருக்கு. ஸோ இதுதான் பெனிஃபிட். இந்த லிங்கை கிளிக் பண்ணி TELEGRAM சேனல்ல சேர்ந்துட்டீங்கன்னா நீங்க வந்து எல்லாமே பார்த்துக்கலாம். அரசு ஆணைகள் இருக்கட்டும், சர்க்குலர்ஸ் இருக்கட்டும், நிறைய இது வந்து PDF ஃபைல்லாம் எல்லாமே இங்கேருந்து நீங்க எடுத்துக்கலாம். நான் வந்து உங்களுக்கு தனியாக அனுப்பணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி என்னோட சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் தெரிய மாட்டேங்குது. நான் சொல்லி என்னோட வீடியோஸ் நிறைய சர்க்குலேட் ஆகுது, ரொம்ப thanks. நானும் பார்த்துருக்கேன், நிறைய பேர் ஷேர் பண்றீங்க. ஸோ இன்னும் மேலும் மேலும் ஷேர் பண்ணி நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் தெரியாமலே நிறைய பேர் வாகனங்கள் வாங்காம இல்லை அந்த பெனிஃபிட்ஸ்லாம் எடுக்காம இருக்கீங்க. ஸோ இப்போ எடுத்துக்கலாம். ஸோ New GST 2.0 சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்திருக்கிறது வந்து இப்போதான் ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ணாங்க கவர்மெண்ட்டு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா காரோட ஜிஎஸ்டி வந்து 28% 18க்கு கம்மி பண்ணிட்டாங்க. இது நம்மளுக்கும் வருமான்னு நிறைய பேர் டவுட் கேட்டுட்டே இருந்தாங்க. நான் சொன்னேன், ஜிஎஸ்டி கம்மி பண்றது ஜாஸ்தி பண்றதுக்கும் நம்மளுக்கு வந்து ஜிஎஸ்டி கன்செஷன் கொடுக்கறதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏன்னா கன்செஷன் வந்து அது தனியான ஒரு டிபார்ட்மெண்ட், நம்மளுக்கு 10% கன்செஷன் கொடுத்துருது. ஓகேவா? ஸோ இது வந்து இப்போ 18% இருக்கிறதுனால நம்மளுக்கு முன்னாடி 18% நம்ம கொடுக்குற மாதிரி இருந்தது. 10% 28ல 10% மைனஸ் பண்ணிட்டு 18% தான் நம்ம வந்து டாக்ஸ் கட்டிட்டு இருந்தோம் மாற்றுத்திறனாளிகள் மட்டும். இப்போ வந்து அதை 18 ஆக்கிட்டாங்க. ஸோ அதனால நம்ம வந்து 8% தான், 10% போச்சுன்னா 8% தான் கட்டணும். ஸோ இதே வந்து 10% குறைச்சிட்டாங்கன்னா நம்மளுக்கு கட்டவே தேவையில்லை, ஒரு டாக்ஸுமே வராது. ஸோ அதான் நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ இதுல குழப்பம் அடைய வேண்டாம், நீங்க அப்ளை பண்ணுங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஜிஎஸ்டி அப்ளை பண்றது, ஆன்லைன்ல அப்ளை பண்றது காசே கிடையாது, ஃப்ரீயா தான் அப்ளை பண்ண போறீங்க. ஆன்லைன்ல போயிட்டு நீங்க வண்டி ஆர்டிஓ எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா டைரக்டா போயிட்டு அப்ளை பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அவங்க ஏதாச்சும் ப்ராப்ளம்னா உங்களுக்கு ரிப்ளை இமெயில் அனுப்புவாங்க. ஆனா எந்த இமெயில் அனுப்புறீங்களோ அந்த இமெயிலை அப்பப்போ செக் பண்ணிட்டு இருங்க. ஓகேவா? ஸோ இதுல நான் சொல்லியிருக்க மாதிரி எல்லா வண்டிக்கும் இங்க பாத்துக்கோங்க, என்னென்ன வண்டிக்கு வந்து குறைச்சிருக்காங்க. எல்லாருக்குமே வந்து 18% ஆக்கிட்டாங்க 28ல இருந்து. ஸோ அதனால டூ வீலர் வாங்கினா கூட இப்போ வாங்குறவங்க வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த டைம்ல வாங்கிக்கலாம். ஏன்னா இன்னும் அடுத்த பிப்ரவரி மாசம் இது வருது, பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது அவங்க மேபி இன்க்ரீஸ் பண்ணலாம். ஏன்னா இப்போ அது டெம்பரரியா ஏதாச்சும் பண்ணியிருக்கலாம். ஏன்னா இந்த அளவுக்கு குறைக்க மாட்டாங்க. இப்போ தீபாவளி சீசன்ல வந்து சேல்ஸ் அதிகப்படுத்துறதுக்காக பண்ணியிருக்கலாம். ஓகேவா? ஸோ அதே மாதிரி நிறைய பேர் வந்து EV Vehicle வாங்குறீங்க. ஓகேவா? EV vehicle, electric vehicle. So அந்த எலக்ட்ரிக் காருக்கும் உண்டான்னு கேட்குறீங்க. ஸோ இப்போதைக்கு அது கிடையாது. பட் இப்போ நீங்க போயிட்டு என்ன பண்ணணும்னா, எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறதா தான், நம்ம வந்து நிறுத்தக்கூடாது, இல்லைன்னு சொல்லிட்டு விட்டுறக்கூடாது. அதையும் ஏன் ஆட் பண்ணல? அதனால நம்ம போயிட்டு இங்க இந்த சைட்லயே, ஜிஎஸ்டி சைட்லயே போயிட்டு நான் அதுக்கு ஒரு தனியா வீடியோ போட்டுருவேன் ஜிஎஸ்டி பத்தி. ஓகேவா? ஸோ அந்த ஜிஎஸ்டி வீடியோலயே வந்து நீங்க பாத்தீங்கன்னா எப்படி போய் ஜிஎஸ்டிக்குன்னு தனியா ஒரு இணையதளம் இருக்கு, வெப்சைட் இருக்கு. அங்க போயிட்டு இங்க வந்து Request ஃபார் ஓஇஎம்னு இருக்கு. ஓஇஎம்னா புதுசா ஏதாச்சும் ஒரு மாடல் அவங்களால வந்து ஜிஎஸ்டி கன்செஷன் கொடுக்குறவங்க வந்து ரொம்ப லிமிட்டடான கார் தான் அங்கே வச்சிருப்பாங்க. அது மாதிரி நம்ம வாங்குற காருக்கெல்லாம் அதுல வந்து லிஸ்ட்ல வராது. ஸோ அதனால எல்லா காருக்கும் இப்போ வந்து 6 மாசம் 3 மாசத்துக்கு ஒருத்தர் புது புது வேரியன்ட் வந்துட்டே இருக்காது, எல்லாத்தையும் அவங்க ஆட் பண்ணிட்டே இருக்க மாட்டாங்க. அதனால தான் இந்த ஒரு இது கொடுத்துருக்காங்க சலுகை நம்மளுக்கு. நேரா போயிட்டு இதுல போயிட்டு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதுல ஆட் பண்ணிட்டு அவங்க வந்து அதை ஆட் பண்ணாம கன்செஷன் கொடுக்காம இருந்தாங்கன்னா ஓகே. இதையும் மீறி நீங்க என்ன பண்ணணும்னா பப்ளிக் கிரிவன்ஸ் போர்ட்டல்ல போயிட்டு உங்க கம்ப்ளைண்ட்டை போடுங்க. ஓகேவா? ஒரு கம்ப்ளைண்ட்டா போட்டு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் போட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு கன்சிடரேஷன் பண்ணுவோம். ஓகே, இது மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் ரெகுலரா வருது, அப்ப EV வெஹிக்கிள்க்கும் நம்ம வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்க்கும் வண்டிக்கும் காருக்கும், வெஹிக்கிள்னு சொன்னாலும் இங்க காருன்னு போட்டுக்கிறேன், காருக்கும் வந்து ஜிஎஸ்டி சலுகை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணுவாங்க. அதே மாதிரி New Variant ரெண்டுமே ஈவியும் வாங்கிக்கலாம், நியூவா புதுசா நீங்க ஒரு மாடல் இங்க வந்து நீங்க ஜிஎஸ்டிக்கு வந்து கன்செஷன் வேணும்னு சொல்லிட்டு ரெஜிஸ்டர் பண்ணும்போது நீங்க பாக்குற வண்டி அங்க இல்லைன்னா நிறைய பேர் விட்டுறாங்க, ஐயோ வண்டி இல்லை சார் நான் விட்டுட்டேன் அப்படின்னு. அதுவும் நிறைய பேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன், என்னோட வண்டி அங்க லிஸ்ட் ஆகலன்னு. ஸோ அது வீடியோ பார்த்தோம் நிறைய பேர் வந்து மிஸ் பண்றீங்க. அது ஒன்றும் இல்லை, போயிட்டு வண்டி மாடல் இல்லைன்னா இங்க போய் என்டர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு வாரமோ 2 வாரமோ உங்களுக்கு வந்து உங்க வண்டி மாடல் அதுல வந்துடும். அதுக்கப்புறம் நீங்க வந்து கன்செஷன் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுங்க. இன்னொரு தப்பு என்ன பண்றதுன்னா, இது வந்து லேட் ஆனாலும் பரவாயில்லன்னு வந்து நீங்க வந்து வண்டியே நிறைய பேர் வாங்கிடுறாங்க, புக் பண்ணி காசுலாம் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டீங்கன்னா எங்களால ஒன்றும் பண்ண முடியலன்னு டீலரும் சொல்லிடுறாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதனால அவசரப்பட வேண்டாம். உங்களுக்கு ஜிஎஸ்டி சர்டிஃபிகேட் கையில வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க வண்டிக்கு வந்து புக்கிங் அமௌண்ட் கொஞ்சம் கொடுத்துக்கலாம். ஆனா வண்டி எடுக்கிற மாதிரி ஃபைனல் பண்ணிட்டீங்கன்னா ஜிஎஸ்டி சர்டிஃபிகேட் வரலன்னா கூட நீங்க ஒரு 2 மாசம் 3 மாசம் ஆனாலும் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய அமௌண்ட் உங்களுக்கு வந்து சேமிப்பாகுது. இது ஒன்ஸ் நீங்க வந்து அவங்ககிட்ட பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. இது வந்து ஜிஎஸ்டி ஒன்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா டீலர் வந்து பே பண்ணிட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, மாற்றவே மாட்டாங்க. ஓகேவா? ஸோ வண்டியை ஆட் பண்ணுறது எப்படின்னா, நீங்கள் கம்பெனி பேர் மாருதி டாடா அப்படின்னு கம்பெனி பேர் இங்கே என்டர் பண்ணணும், என்ன மாடல்னு என்டர் பண்ணணும். ஸோ இது வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே போயிட்டு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் பேஜ் வரும். ஸோ நான் இங்கே காமிச்சிருக்கேன். ஸோ அதில் வண்டி நேமு, வண்டியோட என்ன பெட்ரோலா டீசலான்னு என்டர் பண்ணணும், அதோட இன்ஜின் கெப்பாசிட்டி. ஈவிக்கு வந்து இன்ஜின் கெப்பாசிட்டி வராது. ஸோ அதனால ஈவினே எலக்ட்ரிக் வெஹிக்கிள்னே போட்டுருங்க, இன்ஜின் கெப்பாசிட்டி போட தேவையில்ல. லென்த் ஆஃப் the car எவ்வளோ எம்எம்ல இருக்கு, எவ்வளோ மீட்டர்ல இருக்குன்னு கேட்பாங்க, அது போட்டணும். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன், அந்த வண்டியை பத்தி ஏதாச்சும் தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் டைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த வண்டி அந்த வண்டியோட ப்ரௌச்சர் ஒன்று தனியாக இருக்கும், அதோட ஒரு புக்லெட் மாதிரி எல்லா கார் கம்பெனியும் தனியாக ஒவ்வொரு மாடலுக்கும் வச்சிருப்பாங்க. ஸோ இங்கே நான் காமிக்கிறேன். ஓகேவா? ஸோ இந்த புக்லெட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி இருக்கும். ஸோ எங்கே இருந்தது புக்லெட்? ஸோ இங்கே இல்லையா புக்லெட்? ஓகே, நான் புக்லெட் வச்சுருந்தேன், அது க்ளோஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். 1 மினிட். ஏன்னா அதையும் காமிச்சிட்டேன்னா நீங்கள் அந்த புக்லெட்டை வந்து ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி, ஸோ இங்கே இருக்குது. ஸோ இந்த புக்லெட்னு ஒன்று வந்து ஆன்லைன்லேயே கிடைக்கும். இப்போ ஈவின்னு இருக்குது, நெக்ஸான் ஈவின்னு இருக்குது. ஸோ அதோட புக்லெட் ப்ரௌசர் மாதிரி ஆன்லைன்லேயே போட்டிருப்பாங்க. நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி இங்கே வந்து நீங்கள் அட்டாச் பண்ணிடலாம் இதில். ஓகேவா? ஸோ எங்கே நான் சொல்லிட்டு இருந்தேன், இதில் அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா அவங்க அதை பார்த்துட்டு வெரிஃபை பண்ணிட்டு அந்த வண்டியை ஆட் பண்ணிக்குவாங்க. இப்போ சேஞ்சிங் வேரியன்ட் வந்து மாற்றணும். நான் வந்து 3 மாதம் முன்னாடி வேற வண்டி வாங்கலாம்னு நினச்சேன், இப்போ வண்டி மாற்றணும். இதோ நிறைய டவுட் வந்துட்டு இருக்கு சார், வண்டி நான் மூட் மாற்றிட்டேன், இல்லை அந்த மாடல் நிறைய இடத்துல இல்லைன்னு சொல்லிடுறாங்க. ஓகேவா? அந்த டீலரே சொல்றாங்க அந்த மாடல் முடிஞ்சிச்சிங்க, வேற மாடல் வேணா வாங்கிக்கோங்கன்னு. அந்த டைம்ல நீங்க வந்து ஜிஎஸ்டி யூஸ் பண்ண முடியாது. அப்போ வந்து என்ன பண்ணணும்னா திருப்பியும் அப்ளை பண்ண முடியாது, ஆல்ரெடி இருக்குன்னு சொல்லுவோம். அப்போ வந்து நீங்க சேஞ்ச் வேரியன்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. முன்னாடி இதுல கொடுக்கல அவங்க, இப்போ இதுலயே கொடுத்துட்டாங்க. சேஞ்ச் வேரியன்ட்னு கீழே சேஞ்ச் ரிக்வெஸ்ட்னு இருக்கு. ஸோ இதுல போய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வண்டியை வந்து மாற்றி கொடுத்துருவாங்க. பட் இங்கே வந்து இன்னும் அது வெப்சைட்ல வந்து ஆக்டிவேட் பண்ணி அதில் ஏதோ ப்ராப்ளம்லாம் மெயின்டெனன்ஸ்ல இருக்கு, ஏதோ கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ எல்லா எது கேட்டாலுமே இதுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு ஒரு வந்து இணையதளம் இருக்கு, அதுல போயிட்டு நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி சில பேர் வாங்கியிருப்பீங்க, இது வந்து 6 மாசம் வேலிட் இந்த சர்டிஃபிகேட். முன்னாடி 3 மாசம் இருந்தது, இப்போ 6 மாசம் வேலிட் இருக்கு. 6 மந்த்ஸ் வேலிடு போட்டுறேன். அந்த 6 மாசத்துக்குள்ளார சில பேருக்கு அந்த காசு கொடுக்க முடியாம இருக்கும், ஏதோ ப்ராப்ளம் வந்து 6 மாசத்துக்கு பண்ண முடியலன்னா அப்போ வந்து இதை எக்ஸ்டென்ஷன் கேட்கணும், இந்த சர்டிஃபிகேட் எனக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்கன்னு. ஸோ அதுக்கும் வந்து இங்கே எக்ஸ்டென்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கு சர்டிஃபிகேட்டு. அதுவுமே வேலை செய்யல, இப்போதைக்கு வேலை செய்யல, பட் அது கூடி சீக்கிரம் வேலை செய்யணும்னு நினைக்கிறேன். அப்படி உங்க டைம்ல வேலை செய்யலைன்னா நீங்க அகைன் சென்ட்ரல் கவர்மெண்ட் போர்ட்டலில் போயிட்டு கம்ப்ளைண்ட் போடலாம். ஓகேவா? அது ஒன்று ஆயிடுச்சு. அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்ல எப்படி கம்ப்ளைண்ட் போடுறதுன்னு அடுத்தது சொல்றேன். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம டாபிக் பார்த்துருவோம். இப்போ 50% Insurance without Modification. ஓகேவா? இது வந்து 50% Insurance பற்றி தவறான புரிதல் இருந்ததை நான் கிளாரிஃபை பண்ணிட்டேன். இப்போ வந்து வண்டி மாடிஃபை பண்ணாம, ஓகேவா, நான் வண்டி மாடிஃபை பண்ணாமலே எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நான் மாற்றுத்திறனாளி தான் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ வந்து நீங்க வந்து என்ன பண்ணணும்னா, நீங்க வந்து ஓனர்ஷிப் வந்து ஓனர் வந்து திவ்யாஞ்சன்னு அங்க வந்து வண்டி ஆர்சி புக்ல மாத்தணும். ஓகேவா? அதுக்கும் நான் காமிக்கிறேன் எப்படி பண்றதுன்னு. வண்டி ஆர்சி புக்ல வந்து ஓனர்ஷிப் வந்து திவ்யாஞ்சன் இருக்கும். ஓகேவா? இதை போட்டீங்கனாலே உங்களுக்கு இந்த சலுகை கொடுத்து ஆகணும். இது எதுக்கு நான் சொல்றேன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஆர்டரே பாஸ் பண்ணீங்கன்னா இந்த நம்பர்லாம் இருக்கு. ஸோ இதை வச்சு நீங்க வந்து இன்சூரன்ஸ் கம்பெனில சொல்லுங்க, இந்த சர்க்குலர் கொடுத்துருக்காங்க, இதுல வந்து இங்க கிளியரா சொல்லிட்டாங்க, மேலேயே வந்து சொல்லிட்டாங்க, நீங்க ஒன்ஸ் வந்து திவ்யாஞ்சன்னு இருந்துட்டீங்கன்னா, ஓகேவா, இங்க இருக்கு திவ்யாஞ்சன்னு இருந்தாலே உங்களுக்கு வந்து சலுகை கொடுத்து தான் ஆகணும். ஸோ அந்த ஓனர்ஷிப்பா இருந்தா நீங்க சண்டை போட்டு கேட்கலாம், எனக்கு வந்து 50% டிஸ்கவுண்ட் கொடுத்து தான் ஆகணும், நான் வண்டியை மாடிஃபை பண்ண தேவையில்ல, மாடிஃபை பண்ணாமலே ஓட்டுவேன், எனக்கு 50% கொடுங்கன்னு சொல்லிட்டு இதை காமிங்க. ஓகேவா? இது நிறைய பேர் நடுவில் கேட்டாங்க, எனக்கு சுத்தமாக தெரியல, பட் இந்த இது படிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சது. ஸோ அதனால இதை வந்து நீங்க இன்சூரன்ஸ் கம்பெனியில காப்பிட்டு இல்லைன்னா ஐஆர்டிஏ கம்ப்ளைண்ட் போடுவோன்னு சொல்லி அவங்கள்ட்ட பண்ணலாம். ஸோ ஜிஎஸ்டி ஃபாஸ்டாக் இதுக்கெல்லாம் ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் போடுறது எப்படின்னா, அதான் சொன்னால PG போர்ட்டல்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே பப்ளிக் கிரிவன்ஸ் போர்ட்டல். ஆன்லைன்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் அது அகேன்ஸ்டா எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் அதுக்கு வந்து இங்க கம்ப்ளைண்ட் போடுறதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? எதுக்கு ஃபாஸ்டேக் சொன்னேன்னா, ஃபாஸ்டேக் வந்து நிறைய பேருக்கு வந்து டிலே ஆகுது. ஓகேவா? ஃபாஸ்டேக்ல வேற ப்ராப்ளம் கிடையாது, ஃபாஸ்டேக் அப்ளை பண்ண முடியுது, ஆனா வரதுக்கே 2-3 மாசம் ஆயிடுது. நிறைய பேர் கேட்கறாங்க. ஆனா இன்னொரு பேர் நிறைய பேர் என்ன தப்பு பண்றாங்கன்னா, ஃபாஸ்டேக் அப்ளை பண்ணிட்டு ஃபாஸ்டேக் பே பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. பே பண்ணாதீங்கன்னு நான் நிறைய தடவை சொல்லிட்டேன். அவங்க சண்டை போடுறாங்க, சார் கஷ்டமா இருக்கு அப்படி இப்படின்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் வேண்டாம். நீங்க பே ஒன்ஸ் ஆன்லைன் அப்ளிகேஷன் போட்டீங்கன்னா அந்த அப்ளிகேஷனோட ஒரு பிரிண்ட் அவுட்டும் உங்களுக்கு இமெயிலுக்கும் வரும். அதை பிரிண்ட் அவுட் எடுத்து வண்டியில வச்சுட்டு காமிச்சிட்டு நீங்க போயிட்டே இருக்கலாம். கட்டணும்னு அவசியம் இல்லை, அவங்க வாங்கவும் முடியாது. ஓகேவா? வாங்கினாங்கன்னா நீங்க திருப்பி அங்கேயே வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு சொல்லுங்க. இல்லைன்னா இங்க வந்து ஆன்லைன்ல இங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இந்த டீட்டெயில் நான் வீடியோ போட்டிருக்கேன் எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு. ஸோ அதுலேயும் வந்து நான் சொல்லியிருக்கேன் ஜிஎஸ்டியில் போயிட்டு நீங்க என்ன செலக்ட் பண்ணணும் அப்படின்ட்டுன்னு. இங்கே ஓப்பன் ஆயிருந்ததுன்னா நான் காமிக்கிறேன், ஏன்னா அதெல்லாம் உடனே க்ளோஸ் ஆயிடுது. இங்கே ஓப்பன் ஆகல. இங்கே இருக்கு, ரெடியாக இருக்கு. ஸோ இதான் வந்து கம்ப்ளைண்ட் சைட்டு. ஸோ இதில் போயிட்டு நீங்கள் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ரோட்வேஸ்ன்னு செலக்ட் பண்ணுறீங்க. இது வந்து எதுக்கு சொல்லணும்னா, ஃப்ரீ ஃபாஸ்டேக் வந்து ரோட்வேஸ் சொல்லிட்டு இங்கே ஃபாஸ்டேக்னு செலக்ட் பண்ணிட்டு அங்கே போயிட்டு நீங்கள் போட்டு உங்களோட கம்ப்ளைண்ட் இங்கே ஃபுல்லாக டைப் பண்ணிட்டீங்கன்னா அந்த டிபார்ட்மெண்ட் போயிட்டு அவங்க உங்களுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணி தான் ஆகணும். ஓகேவா? இது தெரியாமல் இருக்கும், நான் பெருசாக்குறேன். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரோட் டிரான்ஸ்போர்ட்டுக்கு நான் கம்ப்ளைண்ட் போடுறேன். இது toll related, FASTag related, national authority of India related. ஓகேவா? ஸோ இது மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் வந்து அவங்களுக்கு போயிடும். அதே மாதிரி இதுல இருந்து ஆப்ஷன் வந்து நீங்க ஜிஎஸ்டிக்கு என்ன செலக்ட் பண்ணணும்னா ministry of heavy industry select பண்ணணும். இது உங்களுக்கு வந்து பண்ண முடியலன்னா நீங்க வந்து ஏதாச்சும் இன்டர்நெட் சென்டர்ல போயிட்டு அவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்டு எனக்கு இது மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னா, ஜிஎஸ்டிலையும் ப்ராப்ளம் இருக்கு, ஃபாஸ்டேக்லையும் ப்ராப்ளம் இருக்குன்னா இங்க போயிட்டு நீங்க கம்ப்ளைண்ட் போட்டீங்கன்னா உடனே அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ஃப்ரீ ஃபாஸ்டேக் என்ன ஆப்ஷன் செலக்ட் பண்ணணும்னு நான் இங்க கிளியரா கொடுத்துட்டேன். இதை அப்படியே காமிச்சு நீங்க பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி இன்னொரு பெரிய ப்ராப்ளம் வந்து ஆர்டிஓ வந்து ரோடு இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் நிறைய பேர் கேட்டுட்டு அவங்க படிக்காத இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்க படிக்காத ஆள் மாதிரி தான் பேசுவாங்க. எனக்கு இது வந்து புரியவே மாட்டேங்குது, அவங்கெல்லாம் எப்படி இன்ஸ்பெக்டர் ஆறாங்க என்னன்னு நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது. ஆர்டிஓவும் எனக்கு தெரிஞ்சு இந்த ஆர்டிஓலாம் போய் பார்த்தீங்கன்னா படிக்காத ஆளுங்க மாதிரி தான் இருப்பாங்க. எப்படி தான் வந்தாங்கன்னு நம்மளுக்கும் தெரியாது. ஏன்னா ரெஸ்பாண்ட் பண்றது, பேசுறது, போறது எல்லாமே வந்து ரொம்ப இதாக தான் பண்றாங்க. எல்லா இடத்துலையும் நான் பார்த்துட்டேன். இன்னும் மூஞ்சி கொடுத்து பேசாம நம்மளால தான் அவங்களுக்கு சம்பளம் கிடைக்குதுன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. ஓகேவா? ஸோ அந்த இதை மாத்துறதுக்கு தான் நான் நிறைய போராட்டம் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய பேர்ட்ட சொல்லிட்டு இருக்கேன். நீங்க போயிட்டு பயந்து பயந்து எங்கேயுமே பேசாதீங்க, தைரியமா பேசுங்க, சத்தம் போட்டு பேசுங்க. அப்பதான் சத்தம் போட்டு பேசினாதான் உரக்க கேட்கும். ஓகேவா? நிறைய இடத்துல வந்து திமிராவே பேசி அனுப்புறாங்க. உனக்கெல்லாம் License கிடைக்காது, நீலாம் வண்டி ஓட்ட முடியாது அப்படியே சொல்லி அனுப்புறாங்க. அதெல்லாம் கேட்டாலே நம்மளுக்கு கடுப்பாகுது. அவன் யார் உங்களுக்கு வந்து சொல்றது? நான் அப்படிதான் பேசி ஆகணும், தப்பா நினைச்சுக்காதீங்க. அவங்க சொல்றதுக்கு தகுதி கிடையாது. ஏன்னா அவங்க டாக்டர் கிடையாது. நீங்க வண்டி ஓட்ட முடியும், என்னால வண்டி ஓட்ட முடியும், நீங்க சும்மா போய் கேட்கறது கிடையாது அவங்கள்ட்ட. உங்களுக்கு வண்டி ஓட்ட முடிஞ்சதுனால தான் டவுட்ஃபுல்ல போயிட்டு எனக்கு எப்படிங்க License, நிறைய பேருக்கு தெரியாது License இருக்கும் அப்ளை பண்ணலாமான்னு. ஒரு டவுட்டா போய் கேட்கும்போது அவங்க வந்து உங்களை வந்து டைரக்டா கரெக்டா தான் உங்களை வந்து வழி நடத்தணும் இல்லாம எல்லா விலக்கும் சரி, நான் வந்து வண்டி ரெஜிஸ்டர் பண்ண போனாலும் 10,000 சர்டிஃபிகேட் எடுத்து சொல்லுவேன், இதை வாங்கிட்டு வா, அது வாங்கிட்டு வா, இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லி அனுப்புறாங்க. ஆனா வேற வேற இடத்துல எல்லாம் எல்லாமே லஞ்சம் வாங்கிட்டு விட்டுறாங்க. ஓகேவா? மற்ற ஆளுங்கெல்லாம் அதெல்லாம் அது வேற விஷயம் அது. பட் நம்மள மாதிரி ஆளுங்கள்ட்ட டார்ச்சர் பண்ணி அவங்க அப்படியே பந்தாவை காமிச்சுக்கிறது. ஸோ இது வந்து எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரியும். ஆனா இருந்தாலும் அவங்க வேணும்ட்டே சொல்றது இல்லை. ஒண்ணு வந்து நீங்க வந்து ஏஜென்ட்ட போனா அவங்களுக்கு கமிஷன் கிடைக்கும், அதனால ஏஜென்ட் மூலமா வர சொல்றது, அதனால தான் இதெல்லாம் பண்றாங்க. ஸோ அது தப்பான விஷயம். அதை தட்டி கேட்கறது தான். யாரு போனாலும் தைரியமா போய் பேசுங்க. உங்களுக்கு எந்த டவுட்டும் வரக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியும், என்னால சர்டிபிகேட் வாங்க முடியும்னா நீங்க வந்து அங்க ஆர்டிஓ போக தேவையில்லை. நேரா டாக்டர்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல வந்து இதுக்குன்னே தனி பாடி இருக்கு சர்டிபிகேட். ஆர்த்தோ டிபார்ட்மெண்ட்ல நீங்க போனீங்கன்னா, ஊனமுற்றோர் மாற்றுத்திறனாளி டிபார்ட்மெண்ட்ல போனீங்கன்னா, மாற்றுத்திறனாளியில ஆர்த்தோ டிபார்ட்மெண்ட்ல போனீங்கன்னா அங்க மாற்றுத்திறனாளிக்கு சர்டிபிகேட் கொடுக்குற டிபார்ட்மெண்ட் இருக்கும். இதை உங்களுக்கு தெரியலன்னா நீங்க வந்து உங்க கலெக்டர் ஆஃபீஸ்ல மாற்றுத்திறனாளி இதுல போய் கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க எங்க நீங்க போய் சர்டிபிகேட் வாங்கலாம்னு. அந்த டாக்டர்கிட்ட போயிட்டு எனக்கு ஓட்ட முடியுமா முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டோம், நீங்க சொல்ல தேவையில்ல. டாக்டர் வந்து சர்டிபிகேட் கொடுத்தோம், அவங்க கொடுக்கலன்னா நீங்க அங்கேயே உட்காந்துருக்காங்க, சொல்லுங்க என்னால போக முடியாது, டாக்டர் எனக்கு சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்க, நீங்க வந்து முடியாதுன்னு எழுதி கொடுங்க, நான் வந்து License இல்லாமலே வண்டி ஓட்டுறேன், ஏதாவது பிரச்சனைனா நீங்க தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருங்க. யாரும் பயப்பட தேவையில்ல, எதுக்கும் பயப்பட தேவையில்ல. ஓகேவா? அப்படி ஏதாச்சும் நீங்க கொடசலை கொடுக்க கொடுக்க தான் அவங்களுக்கெல்லாம் புரியும், இல்லைன்னா திமிரா தான் பேசிட்டு இருப்பாங்க. ஓகேவா?
அவங்களுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. உனக்கு வண்டி ஓட்ட முடியாதுன்னு அவங்க சொல்ல முடியாது, டாக்டர் வேணா சொல்லலாம். ஓகே, டாக்டர் வந்து உங்கள்கிட்ட வந்து ஓகேங்க எனக்கு கொடுக்க முடியாது, உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளம்னால உங்களால் வண்டி ஓட்ட முடியாது அப்படின்னா ஓகே. அப்படி அதுவும் மீறி உங்களுக்கு ஆச்சுன்னா நீங்க கலெக்டர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். கலெக்டர்கிட்ட போய் நேராக கொடுத்து மனு கொடுத்து எனக்கு வண்டி ஓட்ட முடியும். சில பேர்லாம் தொழில் செய்யறவங்களா இருக்காங்க, அவங்களாம் வண்டி ஓட்டி தான் ஆகணும். அவங்களுக்கும் License கொடுக்கலன்னா பிரச்சனை ஆயிடுது, எங்கேயாச்சும் இது பண்றாங்க. ஓகேவா? ஸோ அதனால நீங்க உங்க உரிமையை வந்து சண்டை போட்டு வாங்கினாதான் உண்டு. இல்லைன்னா விட்டுட்டு நான் வாங்கவே இல்லைங்க, பிரச்சனையா இருக்கு, நான் வண்டியே சில பேர்லாம் எனக்கு பரிதாபமா இருக்கு, வண்டியே நான் ஓட்டுறது இல்லைங்க, எனக்கு லைசன்ஸே கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேங்கிறாங்க. ஸோ அதெல்லாம் தப்பு. ஓகேவா? உங்களுக்கு வண்டி ஓட்ட முடியும், நீங்க எல்லாம் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா நீங்க வந்து எழுதி வாங்கிட்டு வச்சுட்டு வண்டி ஓட்டுங்க. நீங்க வந்து எழுதி கொடுத்துக்கலன்னா நான் போக மாட்டேன்னு சொல்லுங்க, பிரச்சனை பண்ணுங்க. ஓகேவா? இது மாதிரி தான் பண்ணாதான் ஒரு 10 பேர் போய் பிரச்சனை பண்ணாதான் அடுத்த ஆளுங்களுக்கு அவங்க வந்து ஐயோ இவங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு பிரச்சனை பண்ணுவாங்க, நம்ம அவங்களுக்கு வந்து நல்லபடியா பண்ணி கொடுக்கணும்னு நினைப்பாங்க. ஓகேவா? ஸோ நீங்க எலிஜிபிளா இருந்தா அவங்க கொடுத்து தான் ஆகணும். அதுதான் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சொல்லியிருக்காங்க. ஒருத்தவங்க வந்து வண்டி ஓட்ட முடியும்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து நீங்க License கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அப்புறம் வந்து அப்கிரேட் License என்னன்னா, நிறைய பேர் வந்து நார்மலான இருப்பாங்க, ஆக்சிடென்ட்லி ஏதாச்சும் ஒரு இதுல மாற்றுத்திறனாலே மாறிடுறாங்க. ஸோ அவங்களும் வந்து இப்போ டவுட் கேட்டிருக்காங்க எப்படி பண்றதுன்னு. ஸோ அது ஒண்ணுமே இல்லை, நீங்க திருப்பி போயிட்டு லேர்னிங் License தான் ஸ்டார்டிங்ல தான் அப்ளை பண்ணி ஆகணும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து தெரியல லேர்னிங் லைசன்ஸ்லேருந்து ஸ்டெப்பு போகணுமா, புது டிரைவர் License அப்ளை பண்ணணுமான்னு. இல்லை, உங்கள்கிட்ட ஒரு License ஆல்ரெடி இருந்ததுன்னா அதை வச்சு தான் நீங்க புதுசு அப்ளை பண்ணணும். அது இல்லைன்னு நீங்க பண்ணீங்கன்னா உங்க மேல கேஸ் போட சான்ஸ் இருக்கு. ஸோ அதனால அந்த License நம்பரை கொடுத்துட்டு அதுல வந்து வெஹிக்கிள் கிளாஸ் மட்டும் இதுல நான் கிளியரா சொல்லியிருக்கேன், இந்த வீடியோ போய் பாருங்க, உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதில் பார்த்துட்டு இங்க இந்த சைட்ல தான் நீங்க போயிட்டு அப்ளை பண்ண போறீங்க. ஆன்லைன்ல எதுவுமே அதையும் கேட்க தேவையில்ல. லைசன்ஸ்க்கும் நான் சொல்றேன், எல்எல்ஆர் அப்ளை பண்ணுங்க, நேரா போங்க, உங்களுக்கு ஓட்ட முடியுமா, டாக்டர் சர்டிஃபிகேட் இருக்கா, எல்எல்ஆர் போட்டு எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டிங்கன்னா நேராக போயிட்டு அந்த 45 நாளுக்கு அப்புறம் நீங்க போயிட்டு லைசன்ஸை வந்து ஓட்டி காமிச்சிட்டு லைசன்ஸை அப்பாயின்மெண்ட் போட்டு போயிட்டு வண்டியை ஓட்டி காமிச்சிட்டு என்னால் வாங்கிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறமா ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா அங்கேயே உட்காந்து என்னால் போக முடியாது, நீங்கள் எனக்கு License கொடுங்க, இல்லைன்னா யாராச்சும் கலெக்டரை வர சொல்லுங்க, ஏதாவது பிரச்சனை பண்ணுங்க. ஓகேவா? அதே மாதிரி நிறைய பேர் செகண்ட் ஹேண்ட்ல இப்போ வண்டி வாங்குறாங்க. அவங்க வந்து வண்டி வந்து நார்மலான வண்டியை வாங்கிட்டு மாத்திக்கிறாங்க. சில பேர் மாத்தாமலேயே அப்படியே ஓட்டுறாங்க. ஸோ மாத்திட்டு நீங்க மாடிஃபை பண்ணீங்கன்னா, ஏதோ ஒன்று பண்ணீங்கன்னா நீங்க வந்து ஓனர்ஷிப் டைப் நீங்க வந்து ஆன்லைன்ல ரெஜிஸ்டர் பண்ணும்போது, உங்களுக்கு வந்து பேர் மாற்றம் பண்ணும்போது ஆன்லைன்ல ரெஜிஸ்டர் பண்ணும்போது ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, ஓனர்ஷிப் டைப்பு, ஓனர் கேட்டகரின்னு. வாகன் சைட்ல வந்து நீங்க வந்து இது வந்து இது பண்ணிக்கோங்க. வேணா இதை கூட நீங்க வந்து போட்டோ எடுத்து அவங்கள்ட்ட காமிச்சிருங்க. ஓகேவா? இது வந்து நான் அந்த என்னோட TELEGRAM சேனல்லையும் இது இருக்கு. இந்த ரெண்டு இடத்துலயும் வந்து திவ்யாஞ்சன்னு மாத்திட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கிற சலுகை எல்லாம் கிடைச்சிரும். ஓகேவா? ஸோ அதை மாத்தாம விட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது. ஸோ செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்குறீங்க, மாற்றும் போது தயவு செஞ்சு இந்த ரெண்டு சேஞ்சும் அங்கே இருக்கு, ரெண்டு இடத்துல மாற்றணும். ஓகேவா? நல்ல ஞாபகம், ரெண்டு இடத்துல திவ்யாஞ்சன் திவ்யாஞ்சன் மாத்திட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகையெல்லாம் அது மூலமா கிடைச்சிடும்.
இப்போ வந்து இன்னொரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து எவ்வளோதான் ஓட்ட முடிஞ்சாலும், அது சொல்லியிருந்தேன் நான், எவ்வளோதான் நல்லா ஓட்டி காமிக்கணும்னு சொன்னா கூட நீ வேணா ஓட்டி காமிப்பப்பா, பட் எனக்குலாம் அந்த சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது அப்படின்லாம் அதையும் சில பேர் டாக்டர் சைட்லயும் திமிரா பேசுற ஆளுங்களாம் இருக்காங்க. ஸோ அதுவும் வந்து தப்பான விஷயம். நீ என்ன ஓட்டிக்குவ, ஆனால் எங்கேயாச்சும் போய் உழுது கிடந்தீங்கன்னா யாருக்கு தெரியும், யார் பொறுப்பு எடுத்துக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா அவங்களெல்லாம் யாரும் கேட்கவும் போறதில்ல, ஒன்றும் பண்ணவும் போறதில்ல. இவ்வளோ பேருக்கு License கொடுத்துருக்காங்க, நீங்கள் அதே டாக்டர்கிட்ட போயிட்டு 1000 ரூபா கொடுக்குறேன்னு சொன்னா கொடுத்துருவாரு. ஓகேவா? ஸோ அதுவும் நடக்கும். பட் நான் அது பார்த்துருக்கேன். நான் எனக்கும் வந்து கொடுக்க முடியாத நேரத்தில் வந்து சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாத அதே டாக்டர் ப்ரைவேட்ல வந்து ஈவினிங்ல அவர் கிளினிக் போய் பார்க்கும்போது சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. அது எப்படி கொடுக்குறாருன்னு தெரியல. அப்பெல்லாம் நம்மளுக்கு அதெல்லாம் என்ன பண்றதுன்னு கூட தெரியாது. ஆனால் எப்படியோ சர்டிஃபிகேட் வேணும்னு வாங்கிட்டு வந்துடுறோம். ஓகேவா? எனக்கு வந்து டிரைவிங் சர்டிஃபிகேட் வண்டியே ஓட்ட முடியாது அப்படின்னு சொன்ன இடத்துல வேற டாக்டர் வந்து எனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரயில்வே பாஸ்லாம் கொடுக்க முடியாத இடத்துல அதே டாக்டர் சாயந்தரம் போனால் 500 ரூபா வாங்கிட்டு கொடுக்குறாரு. ஸோ அதெல்லாம் இருக்கு. ஸோ அதுவும் வந்து மாற்றுத்திறனாளிகிட்டேருந்து காசு வாங்கிட்டு அப்படி சம்பாரிச்சு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஸோ அதுவும் பண்றாங்க. ஸோ அதுவும் தப்பு தான். பட் அப்படியும் கொடுக்கலன்னா நீங்க வந்து கலெக்டர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட், கலெக்டர்கிட்ட போய் நேராக போய் உட்காந்து இது மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னு கலெக்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிங்கன்னா ஏதாச்சும் பண்ணுவாங்க. அதே மாதிரி Railway Pass கொடுக்குறாங்க. ரயில்வே பாஸ்க்கு வந்து ஆன்லைன்ல தான் நீங்க பண்ணி ஆகணும். ரெனியூவல் புதுப்பிக்கிறது வந்து எப்படி பண்றதுன்னு நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க. ஒண்ணுமே இல்லை, சேம் தான். நீங்க போயிட்டு இதே வீடியோ பார்த்துட்டு இதுல என்ன சொல்லியிருக்கணும் அதை ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணுங்க, முடிஞ்சது. ஓகேவா? நீங்க பழசை வந்து அதுலயே நீங்க காப்பி போட்டு அனுப்பிச்சிட்டிங்கன்னா அதுலயே உங்களுக்கு கேட்கும், பழசை ரினியூ பண்றீங்களா புதுசான்னு கேட்கும். அதை வச்சு நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப் இதுல கிளியரா கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நிறைய பேர் பஸ் பாஸ்க்கு வீடியோ போடு வீடியோ போடுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து பஸ் பாஸ் பத்தி தெரியல ஐடியா. அது நான் கேட்டுட்டு யாராச்சும் தெரிஞ்சா கமெண்ட்ல போடுங்க. எனக்கு தெரியும் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா போடுங்க கமெண்ட்ல பஸ் பாஸ் எப்படி இருக்குதுன்னு. அதுக்கு நான் வீடியோ போடுறேன். ஓகேவா? நான் சொன்ன மாதிரி என்னோட பிளேலிஸ்ட் யூடியூப் இதில் கிட்டத்தட்ட 11 வீடியோ, இந்த வீடியோ சேர்த்து 12 வீடியோ ஆகிடும். ஓகேவா? ஸோ எந்த டவுட் இருந்தாலும் தயங்காம என்கிட்ட வந்து கமெண்ட்ஸ்ல போடுங்க. நான் எல்லா இதுக்கும் நான் வந்து ஆன்சர் பண்ணிட்டு தான் இருக்கேன். எனக்கும் தெரியும் நிறைய ஈஸியான வேலை கிடையாது. நிறைய இடத்துல கவர்மெண்ட் விஷயமா இருந்தாலும் எல்லா இடத்துலயும் கொடுக்குறாங்க ஒழிய அது சரியா செயல்படுத்துறதுக்கு யாருக்குமே முன்ன மாட்டேங்குது. ஈவனும் நம்ம மாற்றுத்திறனாளி சங்கத்திலேருந்து ஆளுங்க அங்க இருந்தா கூட இது சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. எல்லாருமே போயிட்டு ஒரே மாதிரி ஆயிடுறாங்க, மாறிடுறாங்க. ஸோ அது வந்து என்னன்னு தெரியல. சில பேர் வந்து போராடுவோம் போராடுவோங்கிறாங்க, அங்க போயிட்டு சைலண்ட் ஆயிடுறாங்க. அதெல்லாம் என்னன்னு தெரியல. ஸோ அதனால வேற வழி இல்லை, இது நடந்துட்டு தான் இருக்கும். எல்லா இடத்துலயும் இது நடக்குதுங்க. நான் வந்து வீடியோஸ் வந்து இங்க தமிழ்ல மட்டும் போடல, இங்கிலீஷ்லயும் ஹிந்திலையும் போட்டிருக்கேன். அதுலயும் நிறைய பேர் வந்து எல்லா இடத்துலயும் இந்த ப்ராப்ளம் இருக்கு. ஓகேவா? குஜராத்லேருந்து மகாராஷ்டிரால எல்லா இடத்துலயும் இருக்கு. பட் அது வந்து கடந்து தான் நம்ம போய் நம்ம சலுகைகளுக்கு வேணும்னா நம்ம அவன் சொந்த காசுல கொடுக்குற மாதிரி தான் பண்ணுவானுங்க. பட் அதெல்லாம் நம்ம கண்டுக்காம நம்ம சலுகைகள் நம்ம வந்து முட்டி மோதி வாங்கிட்டு அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்றது தான் நம்மளோட கடமை. ஓகேவா? ஸோ எதுவுமே ஃப்ரீ கிடையாது. எல்லாமே நம்ம வந்து டேக்ஸ் கட்டி தான் வாங்குறோம். நீங்கள் வந்து சம்பாரிச்சாதான் டேக்ஸ் கட்டுறோன்ட்டு இல்லை. ஒரு ஒரு பொருளும் வாங்குறீங்க, அதுலேருந்தும் ஜிஎஸ்டி டேக்ஸ்லாம் கட்டுறீங்க. அதெல்லாம் உங்களுக்கு திருப்பி அவங்க கவர்மெண்ட் தான் கொடுக்குறாங்க. யாருக்கும் ஒன்றுமே ஃப்ரீயாகவே கொடுக்கல. ஓகேவா? இது வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, நம்ம அடங்கி போகணும் அப்படின்னு நினைக்காதீங்க. எதுவுமே ஃப்ரீ கிடையாது. மாற்றுத்திறனாளி ஏன் நம்மள வந்து கவர்மெண்டால நம்மளுக்கு வந்து மாற்றுத்திறனாளி ஆகாம அந்த தடுப்பு இதெல்லாம் கரெக்டாக பார்க்காம மெயின்டைன் பண்ணாம விட்டுட்டாங்க. ஓகேவா? ஸோ அதுவும் கவர்மெண்ட் வந்து அந்த அளவுக்கு டிராஸ்டிக்காக ஒன்றும் பண்ண முடியல. ஸோ அதனால அவங்க வந்து அந்த லைஃப் லாங் அவங்க சஃபர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பெனிஃபிட்ஸ்லாம் கொடுத்து அதை காம்பன்சேட் பண்ணுறாங்க. ஓகேவா? அதை கொடுத்து தான் ஆகணும். ஓகே, ஸோ வீடியோ நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் கண்டிப்பாக பார்க்குறேன். Until then, bye from Prasad.